இந்த லிங்குசாமி இருக்கட்டும், யாருமே அந்த மாதிரி பேசுறது இல்லை.
ஐயா பாலு மகேந்திரா ஐயா, பாலு மகேந்திரா ஐயாலாம் கடைசி காலம் வரையும் அவர் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாது.
இன்னொன்னு தவறான முன்னுதாரணம் பாலு மகேந்திரா,
ஆனால் அவர்களுடைய படங்கள் பேசப்பட்டது. இந்த நிமிஷம் வரையும் அந்த படம் மகேந்திரன் சார் அவர்களெல்லாம் அவ்வளோ மரியாதையாக இருக்காங்க.
மகேந்திரன் சாரு.
நீ என்ன நல்லா சொல்லிட்டு உனக்கு என்ன இது இருக்குதுன்னு சொல்லிட்டு நீ அவ்வளோ இதுவாக பேசுகிற, எல்லாரையும் வாடா போடா, நீனா அவ்வளோ பண்ணிட்ட, நீ சொல்லுங்க. ஆ, உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா? படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன், படிப்புன்றது அறிவை கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுறதுக்கு நீ படிச்சிருக்க தேவையில்லை. எங்கன்னா போய் அது தப்பான, அதான் சொல்கிறேனே, நீ எங்கன்னா போய் எதனா ஒன்று தப்பான தொழில் பண்ணிட்டு இருந்தால் தான் உனக்கு இந்த மாதிரி கெட்ட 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 புத்தியாக வரும். ஒருத்தனுக்கு கெட்ட கெட்டவாக தான் பேசுகிறான், எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமாக பேசினுக்கிறான். நீ வந்து இந்த இடத்துல பேசினுக்கிற, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஒழுங்காக கொஞ்சம் மரியாதையை கற்றுக்கங்க. உங்களை பார்த்து மற்றவங்க வந்து முன் உதாரணமாக எடுத்துக்கணும் சார். உங்களை பார்க்குறேன்னா ஓ மிஷ்கின் சாரா, ஓகே, ஒரு மரியாதையான.